ராமேசுவரம் மீனவர்கள் 4 பேர் நிபந்தனையுடன் விடுதலை. படகோட்டிகள் இருவருக்கு 6 மாதம் சிறை தண்டனை மற்றும் தலா 40 லட்சம் ரூபாய் அபராதம் விதித்து இலங்கை ஊர்காவல்துறை நீதிமன்றம் புதன்கிழமை உத்தரவிட்டது. ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரத்திலிருந்து கடந்த மாதம் 20ஆம் தேதி மீன்பிடிக்கச் சென்ற போது 2 விசைப்படகுகள் 6 மீனவர்களை இலங்கை கடற்படையினர் சிறைப்பிடித்தனர். காங்கேசன் துறை கடற்படை முகாமிற்கு அழைத்துச் சென்றனர். 2 விசைப்படகுகள் பறிமுதல் செய்யப்பட்ட நிலையில் 6 மீனவர்கள் மீது எல்லை தாண்டி மீன் பிடித்ததாக வழக்கு பதிந்து ஊர்காவல்துறை நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தி யாழ்ப்பாணம் சிறையில் அடைத்தனர். இந்த நிலையில் இன்று புதன்கிழமை 6 மீனவர்கள் ஊர்காவல்துறை நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டனர். நீதிபதி விசாரணைக்கு பின்பு 4 மீனவர்கள் நிபந்தனையுடன் விடுதலை செய்யப்பட்டனர். படகு ஓட்டுநர்கள் இருவருக்கு 6 மாதம் சிறை தண்டனை மற்றும் தலா 40 லட்சம் ரூபாய் அபராதம் விதித்து உத்தரவிட்டார். அபராதம் கட்டத் தவறினால் மேலும் 3 மாதங்கள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. இதில் விடுதலை செய்யப்பட்ட 4 மீனவர்கள் யாழ்ப்பாணத்தில் உள்ள இந்திய துணை தூதரக அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்பட்டனர். தண்டனை விதிக்கப்பட்ட 2 மீனவர்கள் மீண்டும் யாழ்ப்பாணம் சிறையில் அடைக்கப்பட்டனர்.